நமச்சிவாய வாழ்க. நம்ம பெத்த அப்பா நாள்தோறும் வேலைக்கு போயிட்டு அசதியாக வந்து வீட்டில் உட்காந்துருப்பார். அப்போ நம்ம போய் கேட்போம், அப்பா எனக்கு இது வேணும்பா, அப்பா இது வேணும்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்புறமா வாங்கி தரேன் செல்லம், அப்பாவுக்கு அலுப்பாக இருக்குது அப்படின்னுவார். அதே அவருக்கு விடுமுறை அன்னைக்கு நம்மளை செல்லம் கொஞ்சி கடை தெருவுக்கு கூப்பிட்டு போகும்போது அவரே கேட்பார், செல்லம் உனக்கு என்னடா செல்லம் வேணும், தின்பண்டம் வேணுமா, விளையாட்டு பொருள் வேணுமா, இல்லை படிக்கிறதுக்கு எழுதுகோள் வேணுமா அப்படின்னு கேட்பார். அது போல தாங்க தேர் வடம் பிடிக்கிறது. என்ன அப்படின்னா, இத்தனை நாள் நம்ம கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை வந்து வேண்டியிருப்போம். அப்போ சுவாமி வந்து யோக நிலையிலையோ தியானத்திலையோ இருந்திருக்கலாம். இன்னைக்கு நமக்காகவே அவர் ஒரு நாளை விடுமுறை விட்டு நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளையும் நியாயமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றுறதுக்காக தேர் ஏறி வர்றாரு. செல்லம் உனக்கு என்ன வேணும், செல்லம் உனக்கு என்ன வேணும், செல்லம் உனக்கு என்ன வேணும், என்ன பொருள் வேணும், என்னெல்லாம் வரம் வேணும் அப்படின்னு நேரடியாக நம்மளை கேட்டு வரார். அப்போ நியாயமான வேண்டுதல்களை வச்சு நம்ம வடம் பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமா நிறைவேற்றுவார். ரொம்ப வருத்தப்படாதீங்க, திருவாரூர் வந்து வடம் பிடிக்க முடியலன்னு. அரக்கோணத்துக்கு அருகாமையில் திருவேலங்காட்டிலையும் இன்னைக்கு தேர் ஓட்டம் இருக்கு. நமச்சிவாய வாழ்க. எல்லாருக்கும் சிவப்பொருள்.